يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். TNTJ தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் 20வது பொதுக்குழு விரிவான செய்திகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் 20வது பொதுக்குழு கூட்டம் கும்பகோணத்தில் தலைமை அலுவலகத்தில் 21ஆம் தேதி செப்டம்பர் காலை 10:30 மணிக்கு நடைபெற்றது. மாவட்ட பொதுக்குழுவை மாநில செயலாளர் முகமது யாசிர் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் முன்னிலை வகித்தார். தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட 33 கிளைகளிலிருந்தும் பொறுப்பாளர்கள் வருகை புரிந்தனர். 20வது தஞ்சை வடக்கு மாவட்ட பொதுக்குழுவில் துவக்க உரை மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி அவர்கள் உரையாற்றினார்கள். அதைத் தொடர்ந்து மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வரவு செலவு கணக்கு சமர்ப்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அவர்கள் ஆண்டு அறிக்கை வாசித்தார்கள். அதைத் தொடர்ந்து மாநில செயலாளர் எஸ். முகமது யாசிர் அவர்கள் உரையாற்றினார்கள். இறுதியாக மாநில பொதுச் செயலாளர் ஏ. முஜீப் ரஹ்மான் அவர்கள் உரையாற்றினார்கள். இந்த 20வது பொதுக்குழுவில் புதிய மாவட்ட நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார்கள். தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் தலைவராக பாபநாசம் ஏ. அப்துல் ரஹ்மான் அவர்களையும், மாவட்ட செயலாளராக கே. முகமது கலந்தர் MIC அவர்களையும், பொருளாளராக ஐ. நசீர் அகமது அவர்களையும், துணைத் தலைவராக ஜே. முகமது ஃபாரூக் அவர்களையும், துணை செயலாளராக ஹெச். ஜாபர் அலி BA அவர்களையும், செயலாளராக சிக்கந்தர் அலி, ராஜ் முகமது, ஏ. அப்துல் ரஷீத் MIC, Pasupathi கோயில் ஐயூப் கான், மாணவர் அணி செயலாளராக சுவாமிமலை அலி முகமது அவர்களையும், தொண்டர் அணி செயலாளராக கருப்பூர் யாசின் அவர்களையும் நியமித்தார்கள். சிறப்பாக இந்த பொதுக்குழு நிறைவு பெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மாநில செயலாளர் யாசிர் அவர்கள் பதிலளித்தார்கள்.
இருக்கிறது. இந்த பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் சில: அண்மையில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் சம்பந்தமான இடைக்கால தீர்ப்பு என்பது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. ஏன்னா இந்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறுவதற்கு முகாந்திரம் இல்லை என்ற ஒரு தகவலை அந்த தீர்ப்பு சொல்லுகிறது. ஆனால் சில குறிப்பிட்ட ஒரு பிரிவுகளை மட்டும் அதை சரி செய்வதற்காக அதுல தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த தீர்ப்பு என்பது, இடைக்கால தீர்ப்பு என்பது இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திற்கு ஒரு வழிவகை செய்திருக்கிறது. ஆனா ஆரம்ப காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்குடைய தொடர்ச்சியில வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் சம்பந்தமாக பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியது. அதுல குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் இந்து அறநிலைத்துறை சார்ந்த அந்த விஷயங்களிலே, அந்த துறைகளிலே, அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் கிறித்துவ அந்த துறைகளிலே அந்த கிறிஸ்தவர்கள் அல்லாத இந்துக்கள் அல்லாத மற்றவர்கள் இருப்பது சரிதானா என்கின்ற அடிப்படையில் எல்லாம் கேள்விகள் எழுப்பியது, கிடுக்குப்பிடியான கேள்விகள் எழுப்பியது. ஆனால் தற்போது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அதுல முழுமையாக அதை தடை செய்வதற்கு முகாந்திரம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அளித்திருக்கிறது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்திய நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய மத உரிமைகளை மதிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அரசிய சாசன சட்டம் இருக்கிறது. அப்ப சில பேருடைய, குறிப்பாக இஸ்லாமியருடைய அந்த மத நம்பிக்கையை புறந்தள்ளும் விதமாக குறிப்பா சொல்வதாக இருந்தால் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துல என்ன செய்யணும், அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் பங்கேற்கலாம். மத்திய பிரிவாக இருந்தாலும் மாநில பிரிவாக இருந்தாலும் வக்ஃபு வாரியத்துடைய அந்த நிகழ்வுல முஸ்லிம் இஸ்லாமியர்கள் இல்லாதவர்களும் பங்கேற்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒன்று சரியில்லாத ஒன்று. அப்ப நமக்கு இயல்பாகவே ஒரு கேள்வி வருகிறது. அப்ப இந்து அறநிலைத்துறை அது போன்ற இன்னும் சில நிகழ்வுகள் இருக்கிறது, ஒரு சில துறைகள் இருக்கிறது. அதிலெல்லாம் அந்த துறையை அந்த சமயத்தை சார்ந்தவர்கள் இல்லாதவர்கள் பங்கேற்க முடியுமா என்று இயல்பாகவே கேள்வி எழுகிறது. அப்ப இந்த தீர்ப்பு என்பது, இடைக்கால தீர்ப்பு என்பது பெருத்த ஏமாற்றத்தை தருகிறது. இதுல அடுத்து வரக்கூடிய முழுமையான அந்த தீர்ப்புல ஒட்டுமொத்தமாக இதை தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த பொதுக்குழு வாயிலாக கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமாக நம்மளுடைய நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல வந்து விளக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சந்தர்ப்பத்துல 1 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டு திருட்டு நடைபெற்றிருக்கிறது. அது வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு நடந்திருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வு முடிவதற்குள்ளாக இப்ப கர்நாடகாவில் ஆசாத் என்கின்ற சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல 6000 சில்லற ஓட்டு நீக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அதிலும் மிக குறிப்பாக அதிகாலை 4 மணி அளவுல கூட வந்து என்ன செய்யறாங்களாம், அந்த நீக்கக்கூடிய வேலையை பார்த்திருக்கிறார்கள் என்று எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையில இது மிகுந்த ஒரு வேதனை அளிக்கிறது. இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த நிகழ்வை இந்த பொதுக்குழுவின் வாயிலாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு கோரிக்கை. இந்த கோரிக்கையை நாங்கள் இஸ்லாமிய சமுதாயம் பன்னெடு காலமாகவே நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். இது குறித்து அண்மையில சில நாட்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் அவர்கள் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்தார்கள். முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்பட வாய்ப்பு இருக்கிறதாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக, ஏன்னா தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த அறிவிப்பை தமிழக முதல்வர் உடனடியாக வெகு சீக்கிரத்தில் அந்த எதிர்ப்பை வெளியிட, அந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்பது இந்த பொதுக்குழுவின் வாயிலாக கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். நன்றி. என்னுடைய பேர் முகமது யாசிர், மாநில செயலாளர். ஆமா, எங்களுடைய அமைப்பை பொறுத்த மட்டில் இந்த தேர்தலில் வந்து எந்த கட்சியையும் வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எங்க தௌஹீத் ஜமாத்திலத்தில் இல்லை.
ஏற்கனவே திமுக இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு, இல்லைன்னு சொல்றவங்க துரோகின்னு ஏற்கனவே பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா, இல்ல, இப்ப இஸ்லாமிய சமுதாயத்தின் நிலைப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதல்வர் அறிவித்த அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுத்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்யணும்னா அது குறித்து தங்களுடைய அந்த நன்றி கடனை வந்து நிறைவேற்றும்.
الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.